திருஞான சம்பந்தரை பத்தி அவர் நாயன்மார அந்த வரலாற அருமையா யார் சொல்ல போறாங்கன்னா, அன்னைக்கு வேதத்தை உரைச்ச சிவபெருமானு அந்த நாலு பேர் சொன்னாங்க. அந்த நாலு பேரால பழைய ஆளாயிட்டாங்க. ஆனா புதிய ஆளா நமக்கு தோணிபுரத்துல வந்து சீர்காழி பெருமான் சொன்னார் இல்லையா, அந்த சீர்காழி பெருமான் வாயால கொண்டு வந்தார் இல்லையா திருஞான சம்பந்தன்னு. அந்த திருஞான சம்பந்தர் நாயனார் புராணத்தை நமக்கு வேதத்தை வேதகிரியாகிய ஐயா அவர்கள் வந்துள்ளார்கள். பல அருமையான கைத்தட்டலோடு வரவேற்கலாம். இங்கே வந்துள்ள பழபிரபாகரன் ஐயா அவர்களுக்கும் எதிரே அமர்ந்துள்ள அடியார் பெருமக்களுக்கும் சிவஞான சிற்சபை தலைவர் அவர்களுக்கும் இந்த ஆலந்தூர் சிவனடியார் திருக்கூட்ட தமிழ் வேத பாராயண தேவார சபையிலே அம்மா எப்பவுமே நிகழ்ச்சியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த முறை நிகழ்ச்சியை தொகுக்கும் போது என்ன சொல்லிட்டாங்க, ஒரு விண்ணப்பம் வச்சுட்டாங்க. ஐயா நிறைய திருமுறை நிகழ்ச்சியை போடுறீங்க, ஈஸியாக போடுறீங்க, கொஞ்சம் நாயன்மார் வரலாறு இந்த முறை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆகையால் தான் இந்த முறை நிகழ்ச்சியை தொகுக்கும் போதே நான்கு இன்னிசையை கொடுத்துட்டு ஆறு நாயன்மார் வரலாறாக போட்டிருக்கு. ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், சேக்கிழார், காரைக்காலம்மையார் என்ற வகையில தொகுத்திருக்கு. அதுல முத்தாய்ப்பா வந்திருப்பது நம்ம வேதகிரியார். அவரிடம் இந்த அவை ஒப்படைக்கப்படுகின்றது. திருஞான சம்பந்தரை கொண்டு வாருங்கள், எல்லோர் மனதிலும் பதிய வைங்க ஐயா.
நன்றி நன்றி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி,
குவளை கன்னி கூரன் காண்க,
அவனும் தன் உடனே காண்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அனைவருக்குடைய பணிவான வணக்கங்கள்.
அரோகரா.
சென்னையிலே ஆலந்தூர் சிவனடியார் திருக்கூட்டம் நூற்றி பதினாலாவது ஆண்டு ஆண்டு விழாவிலே நேற்றைய தினம் துவங்கி தொடர்ந்து பன்னிரண்டு நாட்கள் திருமுறை நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதிலே இரண்டாவது தினமாக இன்றைய தினம் அடியேனுக்கு திருஞான சம்பந்தர் வரலாற்றை சிந்திப்பதற்கு திருவருள் கொடுத்திருக்கிறது. சைவத்திலே சமயக்குறவர்கள் என்று அழைக்கப்படுகின்றவர்கள் நால்வர்: திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மணிவாசகர். இவங்கெல்லாம் சமயக்குறவர்கள் என்று அழைக்கப்படுகிறார். அதில் சந்தான குறவர்கள் என்பவர்கள் சாத்திரத்தை பாடியவர்கள். அதனால் இவங்க வேற, அவங்க வேற. இந்த குறவர்கள் என்பது தலைவர்கள் என்பதை குறிக்கிறது.
இவங்கெல்லாம் அவதாரம் என்று சொல்லப்படுகிறார். ஒரு காரணம் பற்றி தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஞானசம்பந்தருடைய காலத்துல தொடர்ந்து ஒரு முன்னூறு ஆண்டுகள் திருநீறு அணிந்தால் பாவம், திருநீறு அணிந்தவரை பார்த்தால் பாவம் என்று இருந்தது. எப்போ நானூறுலேருந்து எழுநூறு மூணு முந்நூறு வருடங்கள் யாராவது ஒருத்தர் போறாரு, வழியில யாராவது விபூதி அணிந்தவர்களை பார்த்துட்டாரு அப்படின்னா அவர் போய் குளிக்கணும். அது மட்டும் இல்லை, நான் பார்த்தேன்னு யாருக்கிட்டயாச்சும் சொன்னா அவர் போய் குளிக்கணும். அந்த மாதிரி ஒரு இருண்ட காலமா இருந்தது. ஸோ அந்த திருநீற்றின் பெருமையை தெரிவதற்காகவும் சைவம் எவ்வளவு சிறந்து விளங்குவது, சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை. இதுக்கு மேல முப்பத்தாறு மாடினா முப்பத்தாறாவது மாடி எதுன்னா நம்ம சைவம் தான். அதனால தான் முப்பத்தாறு தத்துவமா வச்சிருக்காங்க. அதுக்கு மேல கிடையாது. ஏன் கிடையாதுன்னா இவருக்கு மேல தலைவர் கிடையாது. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. ஒரு கம்பெனிக்கு முதலாளி இருக்காரு, அவர் என்ன பண்ணுவாரு, சோல் ப்ரொப்பரேட்டர் அப்படின்னு. அவர் தான் மொத்தம். அதுக்கப்புறம் கீழே மேனேஜர், டெப்டி டைரக்டர்லாம் வந்துருவாங்க. சிவன் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு சமயம் தொடர்பான சிக்கலை வரும்போது மேலேருந்து ஒருத்தர் கீழே அனுப்புறாரு, நீங்க போய் அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணிட்டு வாங்கன்னு அர்த்தம். அப்ப ஞானசம்பந்தர் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, பெரிய புராணத்தை சொல்றாரு, வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்து அழுத சீதவளர் வயற்புகலி திருஞான சம்பந்தர் திரு அவதாரம் செய்தார். வேதங்கள் நன்றாக தழைத்து ஓங்க வேண்டும். அது தமிழ் வேதமாக இருந்தாலும் சரி, இல்லை வடமொழி வேதமாக இருந்தாலும் இரண்டும் சிவபெருமானிடத்திலிருந்து தோன்றியது. நமக்கு தமிழ் தெரிஞ்சா தமிழ் வழியா போயிடணும், இல்லை வடமொழி தெரிஞ்சா வடமொழியா போயிடணும். நமக்கு எது தெரியுமோ அதுதான் பண்ணுவோம். இது தெரியல, இல்லை இதுதான் உயர்ந்ததுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ரெண்டுமே இறைவனுக்கு உகந்தது. அவரே சாமவேத பிரியன் பேர். இறைவனுக்கு என்ன பேர்னா சாமவேத பிரி. அவரே சொல்லிட்டு இருக்காரு திருப்புகழ்ல, பழனி திருப்புகழ் சொல்வாரு, முருகன் தினம் படிக்கிறாராம். பலகலை சிவாகமங்கள் பயில்வோனே பழனிமலை வாழ வந்த பெருமாளே. அப்ப இந்த படிக்கிறவங்களுக்கு படிச்சுட்டேனே சொல்றதே கிடையாது. ஏன்னா படிச்சுட்டே தான் இருக்கணும். நீங்க படிக்க படிக்க தான் சிந்தனை வளரும். இப்ப நம்மள அந்த காலத்துல பத்தாவது படிச்சா படிச்சிட்டேன் சார் கல்யாணம் பண்ணிடலான்னு, டிகிரி முடிச்சிட்டா வேலைக்கு போயிடலாம் சார், அப்படிலாம் கிடையவே கிடையாது. படிப்புக்கு எந்தே கிடையாது. நாங்களாம் படிக்கும் போது அஞ்சு சப்ஜெக்ட் இருந்தது, அது கஷ்டமா இருந்தது. இன்னைக்கு எந்த சப்ஜெக்ட்னே இல்லை, எல்லா சப்ஜெக்டும் படிக்க வேண்டியதா இருக்குது. ஞானசம்பந்தர் கேட்டா பேசணும், தாய் தாய் மாணவர் கேட்டா பேசணும், பட்டினத்தாரை கேட்டா பேசி ஆகணும். அந்த அஞ்சு சப்ஜெக்ட் இப்போ சாதாரணமா தெரியுது. ஏன்னா எந்த சப்ஜெக்ட்னே எல்லா சப்ஜெக்டும் படிச்சுதான் இருக்கணும். ஆர்வம் இருந்தா போதும், படிப்புல வெறுப்பு வரக்கூடாது. ஒருத்தருக்கு படிப்பு இறை உணர்வு, சாப்பாடு மூணும் அவங்க விரும்பி செஞ்சா நல்லா செய்வாங்க. போட்டு திணிச்சா சரியா படிக்க மாட்டாங்க. அவனுக்கா வந்ததுன்னா படிச்சிடுவான், ராத்திரி பகலா படிப்பான். சாப்பாடு அவனுக்கு பிடிச்சிருக்கணும். டே பண்ணிட்டேன்டா வீணா போதுடா அப்படின்னா சாப்பிடுவான், ஆனால் பிடிக்காம சாப்பிடுவான். இறை வழிபாடுங்கிறது அவங்களுக்கா வந்தாதான் உண்டு. ஏழை தொழும்பனேன் எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைத்தேன் பரம்பரனை பணியாதே. சில பேருக்கு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல தான் இதெல்லாம் வரும். அப்போ வந்து கேட்டாங்கன்னா பாதி புரியும் பாதி புரியாது. யாரை சொல்றாங்கன்னே தெரியாது. என்ன சார் ஒரு நாள் பட்டினத்தார் சொல்றீங்க, ஒரு நாள் திருஞான சம்பந்தர்ன்றீங்க, ஒரு நாள் வள்ளலார்ன்றீங்க, இப்படி சொன்னீங்கன்னா நான் என்னத்தை புரிஞ்சுதுன்னா அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கே பத்து வருஷம் ஆயிடும். அதுக்கப்புறம் தான் இந்த பாடல் சொன்னா இது வள்ளலார் சொல்லியிருக்காருன்னு தெரியும். வள்ளலார் ஒரு பாடல் சொல்றார், திருநீற்றை பத்தி சொல்றார். திருநீர் அணிஞ்சா என்ன புண்ணியம்? ஏன்னா திருநீற்றுக்காக பதியம் பாடியவர் ஞானசம்பந்தர். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்துல ஒரே ஒரு பொருள் சொல்லப்பட்டிருக்குன்னா அது திருநீர் தான். பன்னெண்டு திருமுறையிலும் ஒரு பொருள் குறிப்பிடப்பட்டிருக்குன்னா அது திருநீர் மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. திருநீரை கொடுக்குறவங்களும் நமச்சிவாயம் சொல்லி கொடுக்கணும், திருநீரை அணியிறவங்களும் திருநீ நமச்சிவாயம் சொல்லி அணியணும். திருநீரை கீழே போடக்கூடாது, திருநீரை கேவலமா பேசக்கூடாது. திருநீர்னா செல்வம்னு அர்த்தம். புண்ணியமாவது நீரு, பூச இனியது. யாராவது அழகா இல்லைன்னு நினைச்சா கூட திருநீர் பூசினா அழகா இருப்பாங்க. சுந்தரருக்கு கல்யாணம் பண்றாங்க, மேக்கப்லாம் பண்ணிட்டாங்க. என்ன பட்டு வேஷ்டி அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இருக்க மாதிரி இல்லை. பட்டு வேஷ்டி, கொண்டையெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணாங்க, செயின்லாம் போட்டாங்க. எல்லாத்தையும் கம்முன்னு பார்த்துட்டே இருந்தாராம். அவருக்கு வந்து மனசு நிறையவே இல்லையா. அவருக்கு எப்போ வந்து அழகா இருக்கேன்னு நினைச்சா திருநீர் பூசும்போது தான் ஆ நான் அழகா இருக்கேன் அப்படின்னு பெரிய புராணத்துல வருது. நமக்கு எப்போன்னா சட்டை போட்டு, பேண்ட்டை போட்டு, கோட்டு போட்டு, அவன் தலையை கொஞ்சம் இது பண்ணி, அதுக்கப்புறம் கூலிங் கிளாஸ் போட்டு, அப்புறம் கொஞ்சம் மேலே கொஞ்சம் ஷேடிங்லாம் போட்டோம்னா மாப்பிள்ளை ஒத்துப்போம். அவர் சொல்றாரு இதெல்லாம் வேண்டாம்யா, திருநீர் பூசிட்டா எனக்கு போதுங்கிறார். அப்போ கல்யாணத்துல அவங்க எது எதிர்பார்க்கறாங்கன்னா திருநீர் தான் அழகு. அதான் காலையில எழுந்த உடனே பார்க்க வேண்டிய மங்கள பொருள் இருக்கு, தன்னுடைய கை ரேகை.
காலையில கை ரேகையை பார்த்தீங்கன்னா இதுல தனலட்சுமி இருக்கா. இதை பார்த்தா காலையில நல்லது நடக்கும். கண்ணாடி, திருநீர், இதெல்லாம் வந்து மங்கள பொருள். தேவாரத்திலே அப்பர் பெருமான் தேவாரத்தில் வரும் விடிவதுமே வெந்நீற்றை மையில் பூசி வெளுத்தமைந்த தீதொடு கோவணம் கற்றும் செடியுடைய வல்வினை நோய் தீர்ப்பாய் என்றும் செல்கதிக்கு வழிகாட்டும் சிவனே என்றும் துடியனை இடைமடவால் பங்கா என்றும் தூய நற்ஜோதி என்றும் கடிமலர் தூள் தொழுமடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுதறியை காணலாமே. எழுந்த உடனே குளிக்கணும்னு அவசியம் இல்லை, திருநீர் பூசிடலாம். ஏன்னா திருநீருக்கு வந்து தோஷம் கிடையாது. அதனால குளிக்காமே திருநீர் பூசலாம். அப்போ காலையில நம்ம பார்க்க வேண்டிய மங்கள பொருள் இதை பார்த்தா நமக்கு நல்லது. ஆனா என்ன ஆகுது அப்படின்னா, காலையில நம்ம எழுந்த உடனே பார்க்கறது செல்போன். அப்ப எப்படி நமக்கு மங்களம் வரும்? அது நல்ல செய்தி வராது. நீங்க தெரிஞ்சோ தெரியாமலையோ அதை நீங்க தொட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்க கீழே வைக்கவே முடியாது. எத்தையாவது பண்ணிட்டே இருக்கணும். இல்ல ஒண்ணுமே இல்லையா தன்னைத்தானே போட்டோவாவது எடுத்துக்கணும். இப்ப நாங்களும் அதில் மாட்டிக்கிட்டோம், வேற விஷயம் இல்லை, மாட்டிக்கிட்டோம். ஆனா திருநீரை வச்சிருக்கிறதுனால என்ன ஆகும்னா, இரவு உறங்க போவதற்கு முன்னும் காலையில் எழுந்த உடனே திருநீர் பூசுறதுனால சைவத்துல இருக்கும்னு சொல்லிக்கலாம். பட் நாங்களும் இந்த இதெல்லாம் இப்போ இங்கே பத்திரிகைலாம் அனுப்பும்போது வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா போருமா அப்படின்னா இந்த காலம் அவ்வளோதான், இப்படி தான் விரும்புகிறாங்க. ஆனால் ஞானசம்பந்தர் காலத்தில் ஏன் வந்தார் அப்படின்னா, வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க. இந்த சைவம் நன்றாக விளங்க வேண்டும். விளங்கணும்னா வளரணும்னு அர்த்தம். பூத பரம்பரை பொழிய நம்முடைய அடியார்கள் திருக்கூட்டம் எல்லாம் வளரணும். இதைத்தான் ஞானசம்பந்தர் வரலாற்றில முதல் பாடல்ல சொல்றார். பெரிய புராணத்துல பிள்ளை பாதி புராணம் பாதி. நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு பாடல்ல ஆயிரத்துக்கு இருநூறுக்கு மேற்பட்ட பாடல் ஞானசம்பந்தர் தான். நம்முடைய இருநூத்தி எழுபத்தி ஆறு தேவார தலங்கள்ல இருநூத்தி இருபது தலம் ஞானசம்பந்தர் தான் பாடியிருக்கார். மொத்தம் முன்னூத்தி எண்பத்தி நாலு பதிகம் பாடியிருக்கார். ஆனா அவர் பாடியது என்னவோ பதினாறாயிரம் பாடல்கள், கிடைச்சது மூவாயிரத்தி எட்நூத்தி நாற்பது. உண்மையிலேயே நமக்கு தேவாரம் கிடைச்சிருந்தா எவ்வளவு பாடல் இருக்கும்னா ஒரு லட்சம் பாடல்கள் இருக்கும். யாரும் வாங்க கூட மாட்டாங்க. இந்த ஞானசம்பந்தர் புக்கிய வாங்கிட்டு முழுசா படிக்கிறவங்க எவ்வளவு பேர் கேட்பாருங்க? இல்லை, வாங்க வாங்குவாங்க, படிக்க மாட்டாங்க. ரெண்டு விஷயங்களை கோயில்னு சொல்றாங்க. நம்ம பார்க்குற இந்த கோயில் ஒரு கோயில் தான். இன்னொன்று பன்னெண்டு திருமுறையை வைக்கிறீங்கல்ல, அங்க இருக்குல்ல, அதுக்கு திருமுறை கோயில் பேர். நீங்க அந்த கோயிலுக்கு போனாலும் போகலைன்னாலும் இதை புத்தகம் வச்சுட்டு இதை தினந்தோறும் நீங்க வணங்கி வந்தால் இதுல சிவம் இருக்காது.
இது வயதான பிறகு பல இடங்களுக்கு போக முடியாது. வயதான பிறகு என்ன ஆகும்னா, நம்முடைய உடம்பு தளர்ந்து போயிடும். அப்ப என்ன ஆகும்னா, நமக்கு எந்த இடத்துக்கு போனாலும் ஒருத்தர் துணை வேணும். வயசானவங்க ஆசை இருக்கும், ஆனா போக முடியாது, உடம்பு ஒத்து வராது. நம்மளாம் நாங்களாம் காலேஜ் படிக்கும்போது பஸ்ஸு நின்றா ஏற மாட்டோம். ஏன்னா படிக்கிற பசங்க வந்து நிற்கிற பஸ்ஸில் ஏற மாட்டான், பஸ்ஸு ஓடின பிறகு தான் ஏறுவான். ஏன்னா அப்போதான் அவன் ஸ்டூடெண்ட்டுன்னு மற்றவங்களுக்கு தெரியும். ஒரே ஒரு புக்கு தான் எடுத்துகிட்டு போவான், அதில் ஒன்றுமே எழுத மாட்டான். அதை நோட்டு வந்து நான் படிக்கிறேன்னு காமிக்கிறதுக்கு, ஆனால் எழுத மாட்டான். வயசான பிறகு அந்த கம்பியை பிடிச்சின்னு ஏறத்துக்கு கஷ்டமா இருக்குது. பஸ்ஸு நிற்குது, இவன் நிற்கிறான், பஸ்ஸில் கம்பியை பிடிச்சாதான் நான் ஏற முடியும், திடீர்னு ஏற முடியாது. உடம்பு நடுங்குது. இப்போ கூட இந்த படிக்கட்டுலாம் வந்ததுன்னா கொஞ்சம் பார்த்து இறங்கணும், அவசரப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. உடம்பு என்ன ஆகுது, டக்குன்னு இதுவாகுது, ஸ்பிட் ஆகுது. அப்போ வயது ஆக ஆக இந்த ஞானசம்பந்தர் தேவாரத்திலே இருக்கு, புலனைந்தும் பொறி கலங்கி நெறி மயங்கி அறிவு அழிந்து. இப்ப கண்ணு தெரியுது, கடைசி காலத்துல கண்ணு தெரியாது. இப்ப காது கேட்குது, கடைசி காலத்துல காது கேட்காது. பால் கொடுப்பாங்க, பாலினுடைய சுவை தெரியாது. உன் பேர் என்னன்னு கேட்பாங்க, சொல்ல தெரியாது. அஞ்சு சுவிட்ச் ஆஃப் பண்ணுவார். கண்ணு, காது, மூக்கு, மெய்யி, தொண்டை யாருன்னு தெரியாது. அப்ப என்ன ஆகுது, இதெல்லாம் இருக்கும் போதே படிச்சிரு. ஆழ்வார்கள் சொன்னாங்க, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கமா நகருள்ளான்.
இப்போதே நகருள்ளார்.
இப்ப பேங்க்ல வந்து அறுபது வயசுக்கு அப்புறம் அறுபது லட்ச ரூபா போட முடியாது. ஆனா இருபத்தஞ்சு வயசுல இருந்து அப்படியே சம்பாதிச்சுட்டே வர்றாரு. கொஞ்சம் கொஞ்சமா போட்டா முப்பது வருஷத்துல அவருக்கு தேவையான பணம் கிடைக்கும், பாதுகாப்பா இருக்கும். அப்ப நமக்கு தினந்தோறும் திருநீரும் பஞ்சாட்சரமும் நம்ம சொல்லணும். சாப்பிட்றதுக்கு முன்னால சொல்லணும், பயணம் செய்வதற்கு முன்னால நமச்சிவாயம் சொல்லிட்டு போயிடணும். இப்போ நிறைய பேருக்கு என்ன கேட்குறாங்கன்னா, தேவாரம்லாம் இருக்கட்டும் சார், வீட்டுக்கு போனா நிம்மதி இல்லை, ஒரே குழப்பமா இருக்கு, சண்டை வருது, இருக்கிறதே மூணு நாலு பேர் தான், அதுலேயே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா கோபம் வருது, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா, தினம் வீட்டில் நூற்றி எட்டு முறை நமச்சிவாயம் சொல்றேன். அது சொன்னீங்கன்னா அந்த மந்திர ஒலி அந்த வீட்டில் இருக்கிறதுனால வேற எந்த விதமான தீய எண்ணங்கள் நமக்கு வராது. ஞானசம்பந்தர் மதுரையில இருக்கும்போது அவர் மடத்துக்கு தீ வச்சுட்டாங்க. ஆனா ஒருத்தருக்குமே உள்ள தீயினுடைய விளைவு தெரியல. காரணம், எல்லாம் ஞானசம்பந்தர் மடத்துல அத்தனை பேரும் நமச்சிவாயம் சொல்லியிருக்காங்க. வெளியே எரி, வீடு எரியுது, உள்ள ஜில்லுன்னு அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி மடத்துக்கு தீ வச்சுட்டாங்க. அதான் வரலாறுல வருது. ஞானசம்பந்தர் வரலாறு மிகப்பெரிய வரலாறு.
இவருடைய மன்னனை தடுத்தாட்கொண்டது, நோய் தீர்த்தது, அப்ப இறந்து போனவனை உயிர்ப்பித்தது. மயிலாப்பூர்ல சிவநேச செட்டியார் ஒருத்தர் இருந்தார். மிகப்பெரிய பணக்காரர். அந்த காலத்திலேயே கப்பல்ல வியாபாரம் பண்ணவர். அதாவது இப்ப கோடீஸ்வரன் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி அவர் கோடீஸ்வரன் தான். இப்ப இருக்கிற மயிலாப்பூர் வந்து முந்நூறு வருஷத்துக்கு அப்புறம் வந்தது. உண்மையிலேயே மயிலாப்பூர் கடற்கரை அருகே இருந்தது. இப்ப அங்க ஒரு சர்ச் இருக்கு பாருங்க, அதுதான் மயிலாப்பூர். அது உள்ள ஒரு சிவலிங்கம் இருக்கு, அதை மூடி விட்டாங்க. ரொம்ப விஷயம் தெரிஞ்சவங்க அங்க போய் தான் தேவாரம் படிப்பாங்க. ஓ, இதான் எங்க மயிலாப்பூர் அப்படின்வாங்க. ஏன்னா சர்ச்சு தான் மயிலாப்பூர். இதனால மாற்றங்கள் ஏற்பட்டு ஒரு முந்நூறு வருஷத்துக்கு அப்புறம் போர் நடந்த பிறகு இப்ப இங்க வந்துட்டோம். அது கூட கோயில் தான் வந்து நமக்கு சொந்தம், குளம் முஸ்லீமுக்கு சொந்தம். அவன் நல்ல புத்தியோட புரிஞ்சுட்டான். நாளைக்கே திருப்பி கேட்டா குளம் கிடையாது நமக்கு. குளம் இருந்தாலும் தண்ணி கிடையாது. இதுல தான் கொண்டாடுறாங்க, லாரியில கொண்டாந்து போடுறாங்க. அப்போ உற்சவம்லாம் பண்ணோம்னா அவன் பர்மிஷன் கொடுக்கணும் நமக்கு. குளம் நம்மளுது இல்லை. அப்ப நான் அதுல இருந்தே தெரியுது கோயிலே நம்மளுது இல்லை. அங்க அவரு ரொம்ப நாளா குழந்தை இல்லை, இறைவனை வழிபாடு செய்து அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அந்த பெண் குழந்தைங்க சிவ குடும்பத்துல வளர்ந்ததுனால சிவ நெறியிலேயே தான் இருக்கும். கோயிலுக்கு போகணும், திருமுறை பாடணும், தொண்டு செய்யணும். பூ கட்டி கொடுக்குறாங்க. தினம் கோயிலுக்கு வந்து நந்தவனத்திலேருந்து பூக்களை கட்டி வந்து சுவாமிக்கு மாலையா கட்டி கொடுப்பாங்க. இதை வந்து தொடர்ந்து செய்கிறாங்க. பூக்களை கட்டும்போது நம்முடைய எச்சில் பூக்கள் மேலே படக்கூடாது, நமச்சிவாயம் சொல்லி கட்டணும். பெரிய புராணத்துல எறிபத்த நாயனார் வரலாற்றுல வருகிறது. எப்படி பூ எடுக்கணும், எப்படி பூ தொடுக்கணும். முருகநாயனார், நம்முடைய சுந்தரருடைய மனைவி சங்கிலி நாச்சியார், இவங்கெல்லாம் வந்து பூ கட்டி தொண்டு செய்தவங்க. அது பெரிய புராணத்துல சொல்றாரு, விடியற்கால நாலு மணிக்கு எழுந்துக்கணும், பச்சை தண்ணியில குளிக்கணும், நந்தவனத்துக்கு போகணும், அங்க லைட் இருக்காது. மலர்ந்தும் மலராமல் இருக்கிற மலர்களை கையினால் தடவி தடவி எடுத்து வந்து ஒரு தனி இடத்திலே அமர்ந்து வாயிலே துணி கட்டி நமச்சிவாயம் சொல்லி பூ கட்டணும். இதுல ஒண்ணு கூட நடக்காது. காலையில் நாலு மணிக்கு எழுந்துக்கிட்டான், மிட் நைட்ல அவன் சார் எழுந்துப்பான்வான். அவனுக்கு விடியற்காலைன்னா என்னன்னே தெரியாது அவனுக்கு. இப்ப இருக்கிறவங்களுக்கு விடியற்காலைன்னா சார் காலையில ஒரு பத்து மணிக்கா வந்துடுறீங்களா? பன்னெண்டு மணிக்கு மேலதான் எங்களுக்கு பொழுதே விடியும். ஏன்னா இப்ப இருக்கவங்க யாரும் காலையில டிஃபன் சாப்பிட்றது இல்லை, நேராக லஞ்சு. காலையில ஆறு மணிக்கு எப்போ எழுந்துப்பாங்கன்னா கல்யாணமா இருந்தா எழுந்துப்பாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போனா எழுந்துப்பாங்க. மற்றபடி காலையில எழுந்துக்கிறதுங்கிறது அவுட் ஆஃப் ஃபேஷன், அதெல்லாம் ஸ்கிப்புடு.
ஆனா நீங்க அந்த காலத்துல அவங்க எழுந்து எழுந்து பழக்கம் ஆயிடும். நீங்க உடம்பு ஒரு அலாரம். நீங்க ஒரு டயத்துக்கு எழுந்துட்டீங்கன்னா தானா அலாரம் வைக்காம அஞ்சரை மணிக்கு எழுந்துருவோம். நான்லாம் நாலு மணிக்கு எழுந்து படிச்சிருக்கேன் திருப்புகழ்லாம். ஏன்னா அந்த ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது அந்த நேரம் படித்தா புரியுதுன்னு ஒன்று. நான் படித்த காலம் எல்லாமே காலையில் நாலு மணிக்கு தான். எழுந்த உடனே திருமுறை படிப்பேன், திருப்புகழ் படிப்பேன். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி படிக்கணும் அவசியம் இல்லை. மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னா அங்கே தான் எடுக்கணும் அந்த நேரத்தில். அதனால தான் அந்த காலத்தில் கல்யாணம்லாம் கோயிலில் பண்ணதுக்கு காரணம்னா இறைவன் துணை இருந்தார். ஞானசம்பந்தர் காலத்தில் அந்த இவர் மயிலாப்பூர் சிவநேசன் செட்டியார் அந்த பெண்ணை வளர்ந்து வர கல்யாணத்துக்குரிய வயது வருது. அந்த காலத்துலலாம் பத்து பதினோரு வயசுல கல்யாணம் பண்ணுவாங்க. மாப்பிள்ளைக்கு பன்னெண்டு வயசா இருக்கும், பொண்ணுக்கு ஏழு வயசா இருக்கும். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆன பிறகு அந்த பொண்ணை மறுபடியும் அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அந்த பொண்ணு பெரியவள் ஆன பிறகு மறுபடியும் கணவன் வீட்டுக்கு வருவா. இப்படிதான் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அஞ்சு பன்னெண்டு வயசு மணமகனுக்கு, ஏழு வயசு மணமகளுக்கு. இப்போ முப்பத்தி ரெண்டு வயசு ஆனாலும் பொண்ணு கிடைக்கல. பொண்ணு இவனை தள்ளி விடுத்தேன், வேணாம் சார், நம்ம எதிர்பார்க்கிற அளவு இல்லையே அப்படின்னா இப்போ பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம். அப்போ மாப்பிள்ளைக்கு டிமாண்ட் அதிகம். அந்த பொண்ணுக்கு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இருந்தாலும் கோயிலில் தொண்டு செய்கிறாங்க. ஒரு நாள் வந்து நந்தவனத்துக்கு சென்று பூ எடுக்கும் போது அங்கே பாம்பு கடித்து இறந்து விடுகிறாள். அங்கே தோட்டத்தில் இருட்டில் பாம்பு இருந்திருக்கு, கடிச்ச உடனே செத்து போயிடுறாங்க. அதை வந்து சிவநேசன் செட்டியார்கிட்ட சொல்கிறாங்க. அவர் கொஞ்சம் கூட கவலையப்படலை. மருத்துவம்லாம் பார்க்குறாங்க, இருந்தாலும் செத்து போயிட்டாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அவர் சொன்னார், அவளுக்கு உரிய காரியங்கள்லாம் பண்ணிட்டு அந்த எலும்பை எடுத்து பத்திரமா ஒரு இடத்துல வைங்க, திருஞான சம்பந்தர் வரும்போது அவர்கிட்ட கொடுத்துருவோன்ட்டார். அவர் இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, இது அவர்கிட்ட கொடுத்தா என்ன ஆக போகுது, கொடுக்கலாம் என்ன ஆக போகுது. அதை என்ன பண்ணுவாங்க, கடல்ல எடுத்து போய் கரைச்சிருவாங்க. ஞானசம்பந்தர் திருவொற்றியூருக்கு வந்திருக்காரு. அப்போ திருவொற்றியூர்ல ரொம்ப பழமையான தலம் திருச்சியில புற்றிடம் கொண்ட பெருமான் பேர். திருவொற்றியூர்ல இருக்க சுவாமிக்கு வந்து புற்றிடம் கொண்ட பெருமான். அவரை வந்து தொடக்கூடாது. மேல வந்து வெள்ளி கவசம் போட்டிருப்பாங்க. கார்த்திகை மாதம் பௌர்ணமியில ஒரு மூணு நாள் அந்த கவசத்தை நீக்கியவுடன் பார்த்தால் அவர் வந்து மண் வடிவிலே இருப்பார். நம்முடைய தொண்டை நாட்டு தலங்கள் எல்லாமே வந்து தீண்டா திருமேனின்னு பேரு. சிவாச்சாரியரே தொடக்கூடாது. அதுக்கப்புறம் பக்கத்துல ஒரு சிவலிங்கம் வச்சு அபிஷேகம்லாம் அதுக்கு தான் பண்ணுவாங்க. அந்த திருவொற்றியூர்ல தான் வள்ளல் பெருமான் தினந்தோறும் நடந்தே சென்று அந்த வடிவுடை மாணிக்க மாலை பாடியிருக்கார். திருவொற்றியூர் ரொம்ப பழமையான தலம், சுந்தரருக்கு திருமணம் நடந்த தலம்.
அங்க ஞானசம்பந்தர் வந்து வந்திருக்கிறார் அப்படின்னு அவர் கேள்விப்பட்ட உடனே இந்த மயிலாப்பூர்ல இருக்க சிவநேச செட்டியார் எப்படியும் அவரை மயிலாப்பூருக்கு வர வைக்கணும், வர வச்சு நம்ம பொண்ணுடைய அந்த எலும்பெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அப்போ ஞானசம்பந்தர் வந்த நேரம் நல்ல வெயில் காலம். இப்ப பாத்தீங்கன்னா மத்தியானத்துல நல்ல வெயில் அடிக்குது, ராத்திரி ஆனா மழை வரும். கிட்டத்தட்ட புரட்டாசி மாசம் மாதிரி தான் இருக்குது. அதனால என்ன பண்ண, ஞானசம்பந்தர் கூட எப்பவுமே ஏழாம் நூற்றாண்டுல ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால எவ்வளவு பேர் வருவாங்கன்னா பத்தாயிரம் பேர் வருவாங்களா அவர் கூட. அவர் வந்தா பத்தாயிரம் பேர் வருவாங்க. அந்த பத்தாயிரம் பேரும் கோயில் அப்படி வலமா வந்து நமச்சிவாயம் சொல்லி அப்புறம் தான் கோயிலுக்கு போவாங்க. அப்ப இந்த இடத்துல ஒரு பத்தாயிரம் சிவனடியார் வந்து நமச்சிவாயம் சொன்னா எப்படி இருக்கும்? மத்தவங்க எல்லாம் வந்துருவாங்க. என்ன சார் இது திடீர்னு ஒரு கூட்டம், ஏதாவது டிராபிக் ஜாம் ஆயிடுச்சா அப்படின்னு தான் கேட்போம். நம்ம கூட்டம் வந்தா என்ன ப்ராப்ளம்னா, வண்டி ஏதாவது ப்ராப்ளம்னா என்ன சார் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா அப்படின்னு. ஞானசம்பந்தர் வந்தா பத்தாயிரம் பேர் வருவாங்க. அதுக்கப்புறம் ஊர்ல இருக்கவங்களாம் வந்துருவாங்க. ஒரு சிவன்.